இந்த வீடியோ bali ஈஸ்டில் இருக்கிற துக்காட் செப்புங்கன்ற ஒரு அழகான நீர்வீழ்ச்சியை பற்றி தான். இந்த நீர்வீழ்ச்சி ஒரு குகைக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கும் இப்படி பெரிய கல் பாறைகளுக்குள்ளால தான் போகணும். இதுதான் இந்த நீர்வீழ்ச்சி. இது ஒரு குகைக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு கிட்டத்தட்ட நூறு படிகளால் இறங்கித்தான் போகணும். அதோட பிறகு ஒரு கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து நடந்து அப்புறம் ஒரு ரிவருக்குள்ளால தான் அப்புறம் அதுக்குள்ளால நடந்தால் இந்த நீர்வீழ்ச்சிக்கு வரலாம். அதோட இந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் இந்த புனித நீர் கோவில் ஒன்று இருக்குது. இதுவும் அந்த இந்து மதப்படி வேறு பண்டிகை அதுக்கு படைச்சித்தான் அந்த புனித நீருக்கு இது செய்யணும் பூசை. இப்படி நடந்து வந்தீங்களா பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போக இந்த நீர்வீழ்ச்சி வரும். இதுவும் நல்ல அழகானது. இது வந்து இன்ஸ்டாகிராம் டாப் இன்ஸ்டாகிராம் படம் எடுக்கிற இடம். அதோட இங்கே கூட எப்போ பார்த்தாலும் பிஸியாகத்தான் இருக்கும். இதுக்கு வெள்ளனம் வந்தால் தான் அந்த சூரிய வெளிச்சம் மேலால் வரைக்குள்ளே அந்த அப்படியே சூரிய கதிரெல்லாம் அந்த தண்ணியில் பட்டு நல்லா அழகாக இருக்கும். அதோட இதுக்கு பக்கத்தில் இன்னொரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சியும் இருக்குது. இதுதான் அது. இந்த வீடியோவில் உங்களுக்கு முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற துக்காட் செப்புங்கன்ற இந்த அழகான நீர்வீழ்ச்சி bali ஈஸ்ட், அதாவது bali கிழக்கில் இருக்குது. நாங்கள் வந்து முதல் திரிட்டகங்கான்ற ஒரு அழகான ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து இப்போ இங்கே போய் கொண்டிருக்கிறோம். அந்த திரிட்டகங்கா பற்றி நான் முதல் ஒரு வீடியோ போட்டேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதுவும் தெரியும். இது வந்து ஒரு நாளில் அதையும் பார்த்து இந்த நீர்வீழ்ச்சியையும் பார்த்துட்டு அப்புறம் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அதை பார்த்துட்டு அப்புறம் ஒரு சரஸ்வதி கோயிலும் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்புறம் இரவு அங்கே லைட்டெல்லாம் போட்டு வேண்டிய bali ட்ரெடிஷ்னல் நடனம் எல்லாம் நடக்கும். அதை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் நிற்கிற இடத்துக்கு போகலாம். அப்படித்தான் நாங்கள் இப்போ இந்த ஃபுல்லாக செய்கிறோம். உங்கள் முதல் செமினியாக்கன்ற இடத்துல தான் நின்னாங்க. அங்கே இருந்து ஒரு காரை ஹயர் பண்ணித்தான் இங்கே வாரம். இருநூறு யூஎஸ் டாலர் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு. இதுதான் இந்த துக்காட் செப்புங்கன்னு அந்த நீர்வீழ்ச்சி இருக்கிற இடம். ஒரு அழகான ஒரு ஒரு தென்னை மரங்கள் காடுகள் சூழ்ந்து இதுக்கு தான் இருக்குது. இதில் முதல் நீங்கள் உள்ளுக்க வந்தோடனே அந்த டிக்கெட் எடுக்கிற இடம் இருக்கும். இதில் தான் அந்த டிக்கெட் எடுக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு யூஎஸ் டாலர் ஒரு ஆளுக்கு வரும். அதில் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்படியே இதுக்குள்ளால அப்படியே அந்த தென்னை மரங்கள் பூக்கன்றுகள் எல்லாம் வச்சுருக்கு. அதால் போக அப்புறம் படிகள் வரும். கொஞ்சம் மேலே கீழே இறங்குற மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது. இதில் கீழே கடைகள் எல்லாம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு படியை கொஞ்சம் படிகளால் இறங்கித்தான் அந்த அடுத்தடுத்த இதுக்கு போக வேணும். இதில் நிறைய அப்படி சிற்பங்கள் சிலைகள் எல்லாம் வச்சிருக்கணும். அதோட இதில் கோப்பி கடை பழக்கடை எல்லாம் இருக்குது. நீங்கள் விருப்பம் வேண்டாம் ரெண்டு பழங்கள் வேண்டி அல்லது கோப்பி குடிச்சிட்டு போகலாம். அதோட இந்த இடத்தை அழகாக பராமரித்து நல்ல க்ளீனாக வச்சிருக்கணும். இல்லை போகிற வழியில் இப்படி இந்த படங்கள் எடுக்கிறதுக்கும் இப்படி அந்த கூடைகள் மாதிரி எல்லாம் சிதறிக்கணும். நீங்கள் பே பண்ணி அதில் விருப்பம் வேண்டாம் ரெண்டு படங்கள் எல்லாம் எடுக்கலாம். பிறகும் இப்படி கொஞ்சம் தூரம் நார்மலாக நடந்து போய் அப்புறம் அப்படியே படிகளால் இறங்கி இறங்கி தான் போக வேணும். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஆறு மாதிரி ஓடுது.
இதையெல்லாம் அந்த அழகாக இது எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் இதண்டு இங்கே பக்கத்தில் வயலுகளும் இருக்குது. அதுக்கு அந்த தண்ணியை பாவிக்கணும். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து நல்லா கிளியரான தண்ணி, நல்ல ஊத்த இல்லாத தண்ணி. நாங்கள் வரைக்கும் இதில் மூன்று பாய்ஸ் இந்த தண்ணிக்குள்ள நின்று விளையாடி கொண்டிருக்கணும். தண்ணி அப்படியே மேலே கொஞ்சம் உயரமான இடத்துலேருந்து அப்படியே கீழே போய் கொண்டிருக்குது. நல்லா ஃப்ரெண்ட்லியான படியங்கள். இப்படியே இப்படித்தான் இந்த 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 சின்ன ஓடை மாதிரி இதுக்கால நடந்து தான் அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகணும். இதில் போகிற இடத்துல அப்புறம் இந்த ஓடையை அப்புறம் அப்படி ரெண்டை அப்படி பிரிஞ்சு இதில் இருந்து ஒரு அதில் ஒரு தண்ணியை பிரித்து அப்புறம் இந்தியாவில் வயலுகள் தோட்டங்களுக்கு அனுப்புறதுக்கு இதில் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி செய்திருக்கணும். இதுதான் அந்த இது இதால் மூடி திறக்கலாம். இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போக அதில் ஒரு ஓட்ட போலன்னு சொல்லி ஒரு சைன் போட்டிருக்கும். அது அப்படி படி வந்து வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும். அதில் இறங்கினீங்கன்னா அந்த ஓட்ட போலில் இருந்து வர ஆறு வரும். இதில் இஞ்சாலி பக்கம் ஒரு சின்ன வாட்டர் ஃபால் இருக்குது. இஞ்சால ரைட்டுக்கு போனீங்களென்றால் உட லெஃப்ட்லேயும் தான் இந்த பெரிய வாட்டர் ஃபால் இருக்குது. இப்படியே படியால் இறங்கி போனால் அதில் ஒரு சைன் போர்டு இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சால பெரிய வாட்டர் ஃபால் இந்த குகைக்குள்ளே இருக்கிறது, அங்கால இருக்கிறது, இஞ்சால இருக்கிற அந்த சின்ன வாட்டர் ஃபால். இதில் தெரிகிறதா அந்த சின்ன வாட்டர் ஃபால். நாங்கள் முதல்ல அந்த பெரிய வாட்டர் ஃபாலை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நார்மலாக இப்போ இந்த இடத்துக்கு வரைக்க நீங்கள் நல்ல மழை காலத்தில் வந்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆபத்து. இதுக்கு வாரது இருந்தால் போல் பெரிய வெள்ளம் வரலாம். அதால் இப்போ இங்கே வர்றது கொஞ்சம் நீங்கள் முதலேயே பார்த்து எது இந்த மழை எங்கேயும் இல்லாட்டின்டா அவைக்கு தெரியும். என்றாலும் நீங்கள் கவனமாக தான் வரணும். இதுக்குள்ள சில வேளை நிறைய தண்ணி ஓடுமாம் நல்ல மழை எங்கேயும் பெய்யுதுன்றால். இதால் இந்த இப்படி இது ரெண்டு பக்கமும் இப்படி இதுதான் அப்படியே மலைகள், அதுக்குள்ள தான் நடந்து போகணும். இதால் போக இவ்விடத்தடியெல்லாம் இந்த பிரிஞ்சு இஞ்சால ஒரு கோயில், அங்கால வாட்டர் ஃபால், இஞ்சாலை பக்கம்தான் இந்த கோயில். இது வந்து புனித நீர் கோயிலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முழு பண்டிகை அப்படியே இதண்டு கொண்டு வந்து இந்த ப மேலே இருந்து அப்படியே இந்த படிகளால் ரக்கி கொண்டு வந்து அப்புறம் இந்த புனித நீருக்கு படைச்சு அப்புறம் அதில் பூசை செய்யணும் இருந்து. இதுவே இந்த bali இந்துக்கள்ன்ற ட்ரெடிஷ்னல் படி இப்படி செய்கிறவையாம். நாங்கள் அந்த அப்படியே இந்தியாவில் லெஃப்டில் போனோம் என்றால் இப்படி ஒரு பெரிய ஒரு இருட்டான ஒரு இப்படி குகை மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளால தான் அங்கால அந்த ஓட்ட ஃபாலுக்கு போகிறது. இதுதான் அந்த இது. இது வந்து கிட்டத்தட்ட அரிசோனாவில் இருக்கிற அந்த கிராண்ட் கெனியன் சியன் நேஷனல் பார்க்கில் இருக்கிற மாதிரி இது ஒரு காலத்தில் நிறைய தண்ணி இதுக்குள்ளால ஓடித்தான் இதை அப்படியே அரிச்சு கொண்டு போயிருக்கு. அதில் தான் நீங்கள் இதுக்கு வரைக்கும் கவனமாக இருக்கணும். இந்த ஹெவி, அதாவது இந்த கனமழை பெய்கிற நேரத்தில் வந்தீங்கன்னா இதுக்கு வர்றது ஆபத்து. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரெண்டு கல்லுக்கு இடையால தான் அங்கால இப்படியே நசைஞ்சு பூந்து தான் அங்கால போக வேணும்.
இது மேலேயும் அப்படியே நெருக்கமாக இருக்கிறபடியாக கொஞ்சம் இருட்டாக தான் அதுக்கு இருக்குது. அதில் தான் இப்போ நீங்கள் இந்தியாவில் வெளியில் வந்தால் அப்புறம் இந்தியாவில் கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது. மேலே கொஞ்சம் இந்த வெயில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நடுக தண்ணியெல்லாம் பட்டு கல்லெல்லாம் அப்படியே பச்சையாக பாசி படிஞ்சிருக்குது. மறுபடியும் மேலே அப்படியே அப்படியே சின்ன வந்து அப்புறம் இதில் கொஞ்சம் இடத்துல பெரிய ஓப்பனாக இருக்குது. மேலே மரங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ தண்ணிகளுக்குள்ள தான் தொடர்ந்து நடந்தாங்கால போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அதில் தெரிகிறதான் அந்த வாட்டர் ஃபால். அது வந்து ஒரு அந்த நீர்வீழ்ச்சி வந்து ஒரு பெரிய மேலே ஒரு ஓப்பனாக ஒரு ஒரு சின்ன ஒரு வட்டமான ஒரு குகை குகை மாதிரி அதுக்கு தான் மேலே இருந்து விழுகுது. பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கிருந்து விழுந்து இப்படியே இஞ்சால வளைஞ்சு அப்புறம் இப்போ நாங்கள் வந்த அந்த ஆற்று ஆறு மாதிரி அப்படியே போகுது. இதுதான் இந்த அழகான இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் நம்பர் ஒன் என்று சொல்லினோம் அந்த நீர்வீழ்ச்சி. இப்போ நாங்கள் வந்த நேரம் அளவான தண்ணி வந்து கொண்டிருக்கு. கணக்க தண்ணி வந்தால் இதுக்குள்ளே நிற்கிறது, பயங்கரமாக தூவானம் அடிக்குமாம். இதில் வந்து இப்படி நின்று இதுதான் இந்த ஃபேமஸ் இன்ஸ்டாகிராம் படம் எடுக்கிறவ இப்படித்தான் இது கீழே அப்படியே ஃபுல்லாக நின்று இதோட இந்த தண்ணி தூவானத்தோட மேலே இருந்து சூரிய ஒளி எல்லாம் வர நல்ல அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதோட அந்த தண்ணி சத்தம் எல்லாம் இந்த மறுபடியும் ஒன்பதுக்கும் பதினொன்றுக்கும் இடையில வந்தால் தான் இந்த சூரியன் இதுக்கால இப்படி வாரதை நீங்கள் பார்க்கலாம். பிறகு வந்தீங்களா இப்படி வெளிச்சம் வராது. நார்மலாக இப்படி உங்களுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே இருந்து அப்படியே வெளிச்சம் அடிக்குது, நல்ல அழகாக இருக்குது. அதோட நல்ல தூவானம், நீங்கள் எப்படியும் நினைவீங்கள். அதோட இங்கே வாரத்துக்கு சாண்டில் அல்லது வாட்டர் ஷூ தான் போடணும். நான் தெரியாமல் நார்மல் ஃப்ளிப்பில் போட வந்துட்டேன், சரியான கஷ்டம். அதோட என்ன தண்ணி சேறுகள் எல்லாம் நடக்கிறது. அதோட நீங்கள் bali வந்தால் இது வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம், மஸ்ட் என்று சொல்கிற அந்த முக்கியமான ஒரு இடம். இது நீங்கள் ஈஸியாக வரலாம். ஒரு நாள் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நாலு இடம் நான் ஒரு இடம் போட்டுட்டேன் வீடியோவை. இன்னும் மூன்று நாலு இடம் இருக்குது. எல்லாம் உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன். நீங்கள் அப்படி விருப்பம்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே வரலாம். இதுதான் அந்த அப்படியே ஒரு காலத்தில் இதுக்கால எல்லாம் தண்ணி அரிச்சு கொண்டு வந்தது. பின்னுக்கு தெரிகிறது அந்த வாட்டர் ஃபால். இதை வந்து துக்காட் செப்புங்கன்னு சொல்கிறது இந்த பாலியாக்கள். வெளியில் அப்புறம் அங்கே பார்த்துட்டு வெளியில் வந்தீங்கன்னா அப்படியெல்லாம் பெரிய பெரிய கல் பாறைகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் இதில் படம் எடுக்கிறண்டா அதில் மேலே ஏறி எடுக்கலாம். இதுதான் அந்த சின்ன இதால் வந்தீங்கன்னா அப்புறம் அப்படியே வெளியில் கொஞ்சம் இடத்துல தான் வெளிச்சம் வரும். அப்புறம் இதுக்கு இஞ்சால வர அப்புறம் இருட்டாகி அப்புறம் அங்கால திருப்பி வெளிச்சம் வரும். இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு குகை மாதிரி தான். இதுக்கு அவ்வளவு இப்போ நார்மல் மழை பெருசாக இல்லாதபடியாக அவ்வளவு நிறைய தண்ணி இல்லை. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே பாசியாக தான் இருக்குது. இதுக்கு பின்னால் தான் அந்த கோயில் இருக்குது. வேறு புனித நீர், அதாவது திருட்ட கங்காண்டு தான் சொல்கிற வேவை.
இதுக்குள்ளால தான் நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் அங்கே தெரிகிற அந்த குடைகள் மாதிரி வச்சிருக்கிறோம் அந்த கோயில் இருக்கிற இடம். இது நல்ல பச்சை பசேலுன்னு நடுக தண்ணி வரபடியால் நல்ல அழகாக இருக்குது. சில வேளை ப நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், நல்ல மழையாக இருக்கும். நல்லாலும் நாங்கள் வந்து நல்ல வெதர் வெளிச்சம் வந்தபடியாக நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி நல்ல வடிவாக வீடியோ படம் எல்லாம் எடுத்துக்கொண்டு வரோம். இது பார்த்திங்கன்னா அப்புறம் இதில் பக்கத்தில் இன்னொரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது. இது சில வேளை இந்த நல்ல மழையாண்டா இன்னும் கணக்க வரும். இதுவும் இன்னொரு ஃபேமஸ் படம் எடுக்கிற இடம். இதுவும் அப்படியே மேலே இருந்து அப்படியே நடுவால் கொஞ்சம் அப்படியே சின்ன சின்ன தூவானமாக விழுந்து கொண்டு இருக்கு. கீழே போகிற இந்த ஆறு நாங்கள் அங்கே அங்கே பார்த்த அந்த பெரிய வாட்டர் ஃபால்ல இருந்து வர்றது. அதோட இதில் இப்போ இன்ஃபினிட்டி பூல் மாதிரியும் இதில் செய்து வச்சிருக்கணும். இதுவும் எல்லாம் நேச்சுரல் வாட்டர் தான். இப்படி அந்த மலைகளிலிருந்து வர தண்ணியை அப்புறம் அப்படி அப்படி தொட்டி மாதிரி கட்டி விருப்பம் இதில் குளிக்கலாம். இதால் தான் நாங்கள் முதல் ரங்கி வந்த நாங்கள். அங்கால போனால் அந்த பெரிய இது, நாங்கள் இஞ்சால மற்ற பக்கம் போய் இந்த சின்ன ஓட்டப்பாலை பார்த்துட்டு இனி மேலே ஏற போகிறோம். இது நார்மலாக நீங்கள் நார்மலாக நடப்பீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணத்தியாலம் எடுக்கும் இதுக்கு வர்றதுக்கு மட்டும். அப்புறம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒரு மணத்தியாலம் இதுக்கு பார்த்துட்டு நீங்கள் திருப்பி அரை மணத்தியாலம் செல்லும் மேலே ஏறி போக. இந்த போகிற வழியில் இதில் இந்த வயல்கள் இப்படி அழகான தென்னை மரம் இதுக்குள்ளே இப்படி எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளேயும் நீங்கள் போய் படம் எடுக்கிறன்னா படம் எடுத்து இதுகளை இந்த இயற்கை அழகுகளையும் ரசிக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கையும் நிறைய என்ன தண்ணி நடுக நிற்கிறபடியே அதுக்கையும் ஏதோ ஒன்று இப்படி சின்ன சின்ன ஒரு கொடி மாதிரி முளைச்சிருக்கு. அப்புறம் சுத்த வர தென்னை மரம், அங்கால பார்த்திங்கன்னா பப்பா மரம், வாழை மரம் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இது மாதிரி அழகா படத்துக்கு உங்களுக்கு இதில் வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியல, ஆனால் உண்மையிலேயே எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இதுக்குள்ளே வந்து இப்படியே தண்ணிக்கு காலை வச்சு கொண்டிருக்க உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா இதில் ஒரு வாழை மரம் ஒன்று இருக்குது. அதில் அப்புறம் அங்காலே ஒரு கொட்டில் மாதிரி இப்போ அந்த இலங்கை இந்தியாவில் இருக்கிற மாதிரி இப்படி தோட்டங்களுக்குள்ளே போட்டு ஒரு ஓலையில் மேய்ஞ்ச கொட்டில் மாதிரி அதுக்கு நிறைய வாழை மரம் பப்பா மரம் எல்லாம் இருக்குது. அதோட இதுக்குள்ள இப்படி குரோட்டன் பூக்கண்டுகள் எல்லாம் சிவப்பு கலர் பூக்கண்டு எல்லாம் நட்டிருக்கணும். அதோட நீங்கள் ஓட்ட போலும் பார்த்து இதுகளுக்கு வந்து இப்படி என்ஜாய் பண்ணி படம் எடுத்து போகிறதுண்டா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணத்தியாலம் குறைஞ்சதாவது உங்களுக்கு வேணும். அப்புறம் அதை விட அரை மணத்தியாலம் அரை மணத்தியாலம் கீழே வேற மேலே போகிறதுக்கு. அப்போ அதுக்கு தக்க மாதிரி நீங்கள் வந்தீங்களண்டா முதல் கிரீட்ட கங்காவுக்கு போயிட்டு பிறகு மத்தியானத்துக்கு முதல் இங்கே வந்தீங்களென்றால் அப்புறம் நீங்கள் அடுத்ததுக்கு போகலாம். இந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரம் காய் காய்ச்சிருக்குது. அடுத்த இடமும் இது கிட்டத்தான், அடுத்த நீர்வீழ்ச்சியும். அதுக்கு போயிட்டு அப்புறம் இரவு இந்த இரவு பின்னேரம் போல் சரஸ்வதி டெம்பிளுக்கு போகிற மாதிரி தான் எங்களோட பிளான். நான் அதுகளையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு வடலி என்று சொல்கிற தென்னை தென்னையில் இருந்து முளைச்சது. இதுக்குள்ள ஒரு வாழை குலை ஒன்று இருக்குது. இதை பார்த்துட்டு வரைக்க மேலே போக முதல் இதில் ஒரு சின்ன ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு டீ கடை மாதிரி இருக்குது. இங்கே இளநீர், கூல்ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் வேண்டலாம்.
இப்போ நாங்கள் நல்லா கீழே இருந்து இப்போ ஏறி இப்போ மேலே கிட்டத்தட்ட இன்னும் மேலே ஏறணும், மேலே வந்துட்டோம். நாங்கள் இப்போ இதில் சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் இப்போ இதில் வந்திருக்கிறோம். இதுவும் எல்லாம் ஃபுல்லாக மரத்தில் அப்படியே அழகாக செய்திருக்கணும். இதுக்கு நீங்கள் களைச்சிங்களாண்டா இதுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் இப்போ அடுத்த நீர்வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தி லைக் பண்ணிங்கண்டா போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ போய்க்கே பார்த்தீங்கன்னா அப்படி அழகாக இருக்குது. ரெண்டு தென்னை ரெண்டு பக்கம் தென்னை மரங்கள் நடுவால் போகிறது கிட்டத்தட்ட இலங்கை india மாதிரி தான். உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.